வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, அவுரிக்கும் கொள்ளுவாய் வேலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இது நிறைய பேர் ஏமாந்துட்டு இந்த கொள்ளுவாய் கொண்டு வந்து இதுதான் நீலி அப்படின்னு சொல்கிறாங்க, அவுரி செடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அவுரி கிடையாது. இதுக்கு பேர் வந்து கொள்ளுக்காய் வேலை அப்படின்னு சொல்கிறது. இதில் பாருங்கள், காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். எங்கேயோ ஒன்று ரெண்டு செடி இருக்கும். ஆனால் இது வந்து அவுரி. இதுக்கும் அதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இதில் காய் கொஞ்சம் பெண்டாக இருக்கும் லேஸில். இதில் காய் வந்து பெண்டாகவே இருக்காதுங்க, குச்சி மாதிரி நட்டுக்குன்னு நிற்கும். இதுதான் அவுரி. இந்த செடி பார்த்திங்கன்னா விஷத்தன்மை, எப்படிப்பட்ட விஷத்தன்மையும் முறிக்கக்கூடிய தன்மை இந்த செடிக்கு உண்டு. இதனுடைய குணாதிசயம் வேறு, இதனுடைய குணாதிசயம் வேறு. இந்த கொள்ளுக்காய் வேலைக்கு இது வந்து கஷாயம் பண்ணி சாப்பிடுவதும் உண்டு. கல்லீரல் மண்ணீரல் பலம் பண்ணும். அதே நேரத்தில் வாத பிணிகளையும் சரி செய்யும். இது ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் போட்டிருக்கோம் விலாவரியாக. இதை போய் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் நம்ம. இதுவும் சாப்பிட்ற மூலிகை தான். இந்த அவுரியும் சாப்பிடக்கூடிய ஒரு மூலிகை தான். இந்த முறையை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.